அவளை பற்றி ஒரு கவிதை சொல்கிற கேளு, அப்போ தான் என் மனசில் இருக்கிற பாரமெல்லாம் இறங்கும். அவள் இருப்பா குள்ளையா, ஆனாலும் இருப்பா வெள்ளையா, பணம் இருந்தால் இல்லாட்டியும் அப்போ நான் மல்லையா. இடையில வந்தான் கோடம் பார்க்க மாறி, அவள் அவங்க கூட போனால் பைக்கில் ஏறி.
ஏய், உன் கதையை கேட்டோன்னே எனக்கே சந்தேகமாயிருச்சுடா. இரு, என் ஆளுக்கு நான் கூப்பிட்றேன். மச்சி ஒரே நிமிஷம் இரு, என் ஆள் கூப்பிட்றேன். ஹலோ, இவ்வளோ நேரம் எவங்கிட்ட பேசிட்டு இருந்த? ஏன்னா உன்னை வீட்டில் போய் பார்த்தா ஆளை காணோம், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற? மாடு எதுவும் மேய்க்கிறியா? ஆமா, ஏன் சோகமாக இருக்கிற?
அட ஏன்டா என் ஆள் வேறு விட்டுட்டு போயிட்டா, மனசே சரியில்லைடா, வாழ்றதுக்கே பிடிக்கல.
எது, நீ லவ் பண்ணையா? நம்புற மாதிரியே இல்லையே. உன் கல் நெஞ்சுக்குள்ளேயே ஒரு காதல் வந்ததா? சுனாமி வந்தப்ப கூட நான் நம்பலடா. நீ சொல்கிற செய்தி கேட்டு தாண்டா அதிர்ச்சி ஆகுது. யாரா அந்த பொண்ணு? யாரா இருந்தாலும் நான் கூட சேர்த்து வைக்கிறேன், சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நாங்கள் அஞ்சு வருஷமாக சின்சியராக லவ் பண்ணிகிட்டு இருந்தோம்டா, இப்படி கழட்டி விட்டு போயிட்டாடா.
என்ன கொடுமை சரவணன்.
அவளை பற்றி ஒரு கவிதை சொல்கிற கேளு, அப்போ தான் என் மனசில் இருக்கிற பாரமெல்லாம் இறங்கும்.
பாடு பாடி தொலையும்.
ஏய், உனக்கு கவிதையெல்லாம் வருமா? சரி சொல்லு, கேட்குறேன்.
அவள் இருப்பா குள்ளையா, ஆனாலும் இருப்பா வெள்ளையா, பணம் இருந்தால் இல்லாட்டியும் அப்போ நான் மல்லையா. இடையில வந்தான் கோடம் பார்க்க மாறி, அவள் அவங்க கூட போனால் பைக்கில் ஏறி, அவள் மனசை மாற்றின அட்வைஸை கூறி, இருந்தாலும் சொல்லிட்டு போயிட்டாடா சாரி.
ஏய், இந்த அளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணையா? நானும் தாண்டா லவ் பண்ணிட்டு இருக்கேன் மச்சி. ஏன்லாம் அந்த மாதிரி இல்லை, வான்னா வருவா, போன்னா போவா, அதுதான்டா உண்மையான லவ்.
நாங்களும் ஆரம்பத்தில் அந்த மாதிரி தான்டா இருந்தோம், இருந்தாலும் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாடா. நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கடா.
ஏய், உன் கதையை கேட்டோன்னே எனக்கே சந்தேகமாயிருச்சுடா. இரு, என் ஆளுக்கு நான் கூப்பிட்றேன். ஏய், என் ஆளுக்கு ஃபோன் பண்ணடா, எடுக்கவே மாட்டேங்கிறாடா. ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ண ஃபுல்லாக ரிங்கு போச்சு, எடுக்கவே இல்லை. மறுபடியும் கூப்பிட்டேன், வெயிட்டிங் கால் வருது, யார்கிட்ட பேசிட்டு இருக்கானே தெரியலடா.
இந்த பொண்ணுங்களே அப்படி தான்டா, லவ் பண்ணுறது ஒருத்தனை, கல்யாணம் பண்ணுறது இன்னொருத்தனை. இந்த பொண்ணுங்களே புரிஞ்சிக்கவே முடியாதுடா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏய் மச்சி, ஒரே நிமிஷம் இரு, என் ஆள் கூப்பிட்றேன். ஹலோ, இவ்வளோ நேரம் எவங்கிட்ட பேசிட்டு இருந்த? ஃபோன் பண்ணாலும் எடுத்தே தொலைய மாட்டேங்கிற. உனக்கு எனக்கு செட் ஆகாது, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். முதல்ல வேடி போனேன்.
மச்சே, நானே என் லவ்வை பிரேக்கப் பண்ணிட்டா. இனிமே நம்ம வாழ்க்கையில் லவ்வே வேணாம்டா. உனக்கு நீ, எனக்கு நான். இந்த சோகத்தை மறக்கறதுக்கு நம்ம சரக்கு அடிச்சு கொண்டாடலாம். வாடா மச்சி.
வா மச்சி, போகலாம்.
வா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.